Sri குருப்யோ நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். நமக்கெல்லாம் ஒரு சின்ன சிக்கல் இருக்கிறது. கடவுளை நினைப்பதற்கு, தியானம் செய்வதற்கு, கோவிலுக்கு போவதற்கு, அல்லது வீட்டிலேயே உட்கார்ந்து கூட தெய்வத்தை வழிபடுவதற்கு அவ்வளவாக நேரம் கிடைப்பதில்லை, இல்லையா? டைமே இல்லை என்று தானே சொல்கிறோம். இந்த மனித வாழ்க்கையின் நோக்கம் என்ன? அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று சொல்லுகிறோம். மற்ற விலங்குகளுக்கு இல்லாத ஒரு அட்வான்டேஜ், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு இருக்கிறது. அது என்ன? அந்த விலங்குகளால் சிந்தித்து பார்த்து கடவுளை தியானிக்க முடியாது. அந்த தெய்வத்தையே தங்களுடைய மனசாக உணர்வாக மாற்றிக்கொள்ள முடியாது. ஆனால் மனித பிறவிக்கு அப்படி ஒரு அட்வான்டேஜ் இருக்கிறது. அதனாலே தான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொன்னார்கள். ஜந்தூனாம் நர ஜர்ம துர்லபம். இந்த நரனாக ஜன்மம் எடுப்பது ரொம்ப துர்லபமான விஷயம். அது கிடைத்திருக்கிறது என்றால், அந்த நர ஜன்மம் கிடைத்திருக்கிறது என்றால் அது பெரிய விஷயம் என்று ஸ்லாகித்து சொன்னார்கள். ஆனாலும் கூட இந்த மனித பிறவியில் தெய்வத்தை வணங்குவதற்கு நமக்கு அவ்வளவாக நேரமில்லை என்று புலம்புகிறோமே, அதை பற்றி மகாசுவாமி என்ன சொல்லி இருக்கிறார்? அவர் இப்படியே சொல்கிறார் பாருங்கள். சம்பாதிப்பது, படிப்பது, குடும்ப வாழ்க்கை நடத்துவது முதலான எல்லாவற்றுக்கும் டைம் இருக்கிறது. நிறைந்த நிறைவை தரக்கூடிய ஞானத்திற்கு முயற்சி செய்ய டைம் இல்லை. எப்படி? நிறைந்த நிறைவை தர முடியாதவற்றுக்கெல்லாம் நாம் நேரம் செலவழிக்கிறோம், அதற்கெல்லாம் டைம் இருக்கிறது. ஆனால் இதற்கு டைம் இல்லை என்று சொன்னால் அது எப்படி தெரியுமா? குப்பை செத்தையை எல்லாம் சேர்த்து மூட்டி எரிப்பதற்கு டைம் இருக்கிறது. அந்த காலத்தில் குளிர்காய வேண்டும் என்றால் என்ன செய்வார்கள்? காட்டு பகுதிகளிலே பக்கத்திலே இருக்கிற குப்பை இலை செத்தை விழுந்து கிடக்கும், அதையெல்லாம் தூக்கி போட்டு நெருப்பு மூட்டி குளிர் காய்வார்கள் இல்லையா? அதை குறிப்பிடுகிறார். குப்பை செத்தையை எல்லாம் சேர்த்து மூட்டி எரிப்பதற்கு டைம் இருக்கிறது, ஆனால் குளிர்காய டைம் இல்லையா?
பர்பஸ் என்னவோ, எதற்காக அது மூட்டப்பட்டதோ அதை செய்வதற்கு நேரம் இல்லை என்றால் என்ன அர்த்தம்? அதற்கு இன்னொன்று சொல்கிறார், நமக்கெல்லாம் புரிகிற மாதிரி. வேலை செய்ய பொழுது இருந்தது. To work you have time. கூலி வாங்க பொழுது இல்லையா? அந்த வேலைக்கான கூலி என்னவாக இருக்க வேண்டும், அந்த வேலைக்கான விளைவு என்னவாக இருக்க வேண்டும், அதற்கு நமக்கு நேரம் இல்லையா என்று கேட்கிறார். இப்படி நினைத்து பார்க்கும்போது ஒன்று தோன்றுகிறது. இந்த உலகம், உலகத்தில் இருக்கிற இயற்கை, நேச்சுரல் டெண்டன்சி என்று சொல்லுகிறோமே, அந்த நேச்சுரல் டெண்டன்சி, குழந்தைகள் வளர்வது, இளைஞனாவது, இளமையிலேயே இருக்கக்கூடிய ஒரு வசீகரம், இளமை காலத்தில் தலைவன் தலைவி, கணவன் மனைவி, காதலன் காதலி என்று ஒருவருக்கொருவர் ஏற்படக்கூடிய வசீகரங்கள், இவையெல்லாம் கடவுள் கொடுத்தது தானே. ஏன் இவற்றையெல்லாம் கடவுள் கொடுத்தார்? இவற்றையெல்லாம் கொடுத்துவிட்டு நாங்கள் இவற்றுக்குள்ளே நேரத்தை செலவழித்தால், இதிலே நேரத்தை செலவழிக்க கூடாது, கடவுள் தியானத்திலே செலவழிக்க வேண்டும் என்று சொல்கிறீர்களே, இது நியாயமா, இது சாத்தியமா என்று கேட்க தோன்றுகிறது இல்லையா? இந்த விஷயங்கள் எல்லாம் மாயை, இயற்கை, நேச்சர், மனஸ் என்று தினுசு தினுசாக இத்தனையை வைத்து பகவான் லீலை செய்கிறது எதற்காக? நாம கேட்ட இந்த கேள்விய மகாசுவாமி கேட்கிறார். கேட்டுவிட்டு பதில் தருகிறார். இவற்றை கொண்டு செய்கிற காரியங்களை கொண்டே இவற்றுக்கு அப்பாற்பட்ட இறைவனுக்கு நாம் வழி தேடிக் கொள்கிறோமா என்று பரீட்சை பார்க்கிறதற்குத்தான். இவற்றையெல்லாம் நமக்கு கொடுத்து இவற்றை செய்து கொண்டே அந்த இறைவனை நாம் அடைய முயற்சிக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இவற்றையெல்லாம் செய்யும் போதுதான் படிப்படியாக நாம் பக்குவப்பட்டு அந்த கடவுளை பற்றி தியானிக்க தொடங்குகிறோம். தாம்பத்தியம், சாப்பிடுகிறது, பொழுதுபோக்குகளை ரசிக்கிறது எல்லாம் இந்த அனுஷ்டானங்களில் அடக்கம். இந்த லோகத்திலே நாம் கடமைகளை, கர்மாக்களை அனுஷ்டானம் பண்ணி கொண்டிருக்க வேண்டும். அந்தந்த வயசு கட்டத்தில், அந்தந்த வாழ்க்கை நிலையில், அந்தந்த காலகட்டத்திற்கு எது சொல்லி இருக்கிறதோ அது தள்ளுபடி இல்லை. வரம்பு மீறாமல் அவற்றை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு இதிலே ரொம்ப அழகாக ஒன்று சொல்லுகிறார். அவரவர்களுக்கு தன்னம்பிக்கை வேண்டும் என்கிறார். சாதாரணமாக பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அல்லது செல்ஃப் டெவலப்மெண்ட் என்றெல்லாம் சொல்லும் போதுதான் you must have confidence in yourself, அவரவர்களுக்கு தன்னம்பிக்கை என்று சொல்லுவோம். ஆனால் மகாசுவாமி கடவுளை பற்றி தியானம் செய்கிற இடத்தில் தன்னம்பிக்கையை பற்றி சொல்கிறாரே, இது என்ன என்று நமக்கு வினோதமாக தோன்றலாம். என்ன சொல்கிறார் தெரியுமா?
இத்தனை பணிகளை செய்கிறோம். காலையில் எழுந்து அன்றைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்து வேண்டிய உணவு, அந்த உணவுக்காக என்ன செய்ய வேண்டுமோ உணவை சம்பாதித்து அல்லது உணவை தயாரித்து அந்த உணவை சாப்பிட்டு விட்டு அவசர அவசரமாக அலுவலகத்திற்கு ஓடி அலுவலகத்திலே செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் செய்து முடித்துவிட்டு குழந்தைகள் என்ன செய்தார்களோ என்று தவித்து அந்த குழந்தைகளை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டு திரும்ப அழைத்து கொண்டு வந்து வீட்டிலே வந்து மறுபடியும் உணவு தயாரித்து மறுபடியும் அந்த உணவை சாப்பிட்டு அதற்கு பின்னர் போய் தூங்கி காலையில் எழுந்திருக்கும் போது தூங்கியது போதவில்லை என்று வருத்தப்பட்டு இப்படியெல்லாம் உழன்று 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 செய்கிறோமே. இப்படி செய்யும் போது நடுவிலே கடவுளுக்காக, கடவுளை தியானிப்பதற்காக என்று ஒரு சில மணித்துளிகளையாவது தேடிக்கொள்ள வேண்டும். முடியுமா என்றால் முடியும். இந்த வேலைக்கும் அந்த வேலைக்கும் நடுவிலே எப்படியாவது ஒரு பத்து நிமிடம், எப்படியாவது ஒரு ஐந்து நிமிடம் அந்த நேரத்தை தேடிக்கொள்ளலாமா இல்லையா? முடியும். முடியும் என்கிற தன்னம்பிக்கை வேண்டும். எந்த இடத்திலே தன்னம்பிக்கையை வைக்கிறார் பாருங்கள். கடவுளை தியானிக்க வேண்டும் என்கிற சங்கல்ப பலம், அந்த சங்கல்ப பலம்தான் தன்னம்பிக்கை என்கிறார். அந்த சங்கல்ப பலம் இல்லாததனால்தான் நாம் என்ன செய்கிறோம், எனக்கு பக்குவம் வந்ததற்கு பின்னர் நான் செய்கிறேன் என்று சொல்கிறோம். நிறைய பேரை கேட்டால் என்ன சொல்லுவார்கள், இப்போ எனக்கு கடவுளை பத்தி நினைக்கிறதுக்கு ட்ரை பண்றதுக்கு டைம் இல்லை, என் மனசு இன்னும் பக்குவப்படலை, ஒரு ஐம்பது வயசுக்கு அப்புறம் பக்குவப்பட்டால் நான் செய்கிறேன். மனசு பக்குவப்பட்டு வரவில்லை என்று சொல்வதெல்லாம் நொண்டி சால்ஜாப்புகள். முயற்சி பண்ணி பண்ணித்தான் மனசை பக்குவப்படுத்த வேண்டுமே தவிர பக்குவமில்லை என்பதெல்லாம் முயற்சி பண்ணுவதற்கில்லை என்பது தலைகீழ்வாதம். சங்கல்ப பலம் இல்லாததால் இப்படி சொல்கிறோம். எனவே என்ன செய்ய வேண்டும்? என்னால் கடவுளை இப்போது எண்ண முடியும் என்கிற ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வது. Yes, I can think about God, I can now meditate on God என்று ஒரு பத்து நிமிடத்தை கண்டுபிடித்து தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டால், இந்த பத்து நிமிடம் தொடர்ந்து செய்ய செய்ய மனசு பக்குவப்பட்டு, அப்படி மனசு பக்குவப்படும் போது அந்த பக்குவத்திற்காக கடவுளுடைய அருள் கிடைக்கும். எவ்வளவு பெரிய விஷயத்திற்கு எவ்வளவு சுலபமான ஒரு அணுகுமுறையை மகாசுவாமி நமக்கு காட்டியிருக்கிறார். அப்படியானால் இன்றையிலிருந்து அந்த தன்னம்பிக்கையை நாமும் வளர்த்து கொண்டு ஒரு ஐந்து மணித்துளி அல்லது ஒரு பத்து மணித்துளி அந்த தெய்வத்தின் வழியை, தெய்வத்தை நமக்கு காட்டுகிற நடமாடும் தெய்வமாக இருந்த காஞ்சி மாமுனிவரின் வழியை நாமும் பின்பற்றி நடக்கலாமா? வாருங்களேன், அவர் கையை பிடித்து கொண்டே நடக்கலாம்.